அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலைக்கு எதிராக ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் பல்வேறுபட்ட நாடுகளும் மிக பெரிய அளவில் கண்டனங்களை பதிவு செய்திருக்கின்றார்கள். இஸ்ரேலியர் இராணுவத்துக்குள்ளேயே நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் இஸ்ரேலிய இராணுவ தரப்புக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. செங்கடலில் மீண்டும் இஸ்ரேலுக்கு அதிர்ச்சி கொடுத்திருக்கின்றார்கள் ஹவுதி படைகள். பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான இது தொடர்பிலான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேலினுடைய கொடூரமான தாக்குதலில் நாற்பத்தி ஆறு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதிகமாக கான்யூனிஸ் பகுதியில் இஸ்ரேல் இராணுவம் நடத்திய விமான தாக்குதலில் இருபத்தி ஒரு உயிரிழப்புகள் பதிவாக இருக்கின்றன. கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் காசாவில் பட்டினியின் காரணமாக, அதாவது உணவு கிடைக்காத காரணத்தினால் நூற்றி பதினான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற மிக கொடூரமான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. பசியால் பட்டினியால் சக மனிதனுக்கு உணவை தடுத்து கொலை நடக்கின்ற போதும் இந்த உலகம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் அமர்வில் நேற்றைய தினம் இஸ்ரேலை பாதுகாப்பதில் அமெரிக்காவை தவிர அனைத்து நாடுகளும் மிக கடுமையான கண்டனங்களை இஸ்ரேலுக்கு எதிராக தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக பிரான்ஸ், பிரிட்டன், ரஷ்யா, அர்ஜென்டினா, தென்னாப்பிரிக்கா போன்ற பல்வேறுபட்ட நாடுகள் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு எதிரான கண்டனங்களை பதிவு செய்திருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக ரஷ்யா, தென்னாப்பிரிக்கா, பிரான்ஸ் போன்ற நாடுகள் மிக கடுமையான கண்டனங்களை தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். ஐநா அமர்வில் இஸ்ரேலிய முற்றுகைகளினால் ஏற்பட்ட ஆழ்ந்த மனிதாபிமான நெருக்கடி நினைத்து பார்க்க முடியாத அளவில் அதிகரித்திருப்பதாக ரஷ்யாவும் பிரான்சும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் அமெரிக்கா வழக்கம் போல, ஏனெனில் இனப்படுகொலையில் பங்காளிகள் அமெரிக்காவினுடைய அந்த ஐநாவுக்கான பெண்மணி ஏதோ பழைய கதையை எப்போதும் பேசி கொண்டிருப்பார்கள், அதையே பேசி கொண்டிருக்கின்றார். சிறிய குழந்தைகள் உயிரிழந்து கொண்டிருக்கின்றார்கள், எலும்பும் தோலுமாக உணவில்லாமல் அவர்களுடைய உயிரற்ற உடலங்களை பார்க்கும் பொழுது கூட இந்த அரக்கத்தனமான கூட்டத்திற்கு இரக்கம் வரவில்லை. அமெரிக்கா மீண்டும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்தாலும் அமெரிக்காவுக்கு ஆதரவாக, இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவை தவிர எந்த ஒரு நாடும் அந்த கூட்டத்தில் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. பிரிட்டன், பிரான்ஸ் உட்பட அனைத்து நாடுகளும் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலை அங்கு மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருப்பதாகவே தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த ஐரோப்பிய நாடுகளை நம்ப முடியாது. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலிலும் பொதுச்சபையிலும் சர்வதேச ஊடகங்கள் மத்தியிலும் மிகப்பெரிய அளவில் பேசுவார்கள். ஆனால் பின்னர் செயலென்று வரும்போது இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொடுத்துவிட்டு அமைதியாக இருந்துவிடக்கூடிய ஒரு நடிப்பு சுதேசிகள் தான் இந்த பிரான்ஸாக இருக்கலாம், ஜெர்மனியாக இருக்கலாம், ஒட்டுமொத்த ஐரோப்பாவும். அந்த துணிச்சலில் தான் இஸ்ரேல் இவ்வளவு படுகொலைகளை அப்பட்டமாக அங்கே செய்து வருகின்றார்கள் என்பதையும் நாங்கள் நினைவில் கொள்ள வேண்டும்.
அடுத்து மத்திய காசாவின் டெய்ர் அல் பலாவில் மிகப்பெரிய தாக்குதலை அல்கசாம் போராளிகள் நடத்தியிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய டேங்கி ஒன்றை ஒரு அல்கசாம் போராளி பூச்சிய டிஸ்டன்ஸ் தூரத்தில், ஜீரோ டிஸ்டன்ஸ், அதாவது நேரடியாக ஒரு குண்டை கைகளில் எடுத்து வந்து அந்த டேங்கியில் வைத்துவிட்டு வேகமாக ஓடுகின்றார். அந்த டேங்கி வெடித்து சிதறக்கூடிய காட்சிகளை அவர்கள் டெலிகிராம் பதிப்பில் வெளியிட்டிருக்கின்றார்கள். அல்கசாம் படைப்பிரிவினுடைய தாக்குதலில் ஒரு மெர்காவா டேங்கி, துருப்புக்காவி வாகனம் ஒன்றும் ஸ்டோன்ஸ் ஆஃப் டேவிட் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக அழைக்கப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் மூன்று இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. எனவே மத்திய காசாவிலும் டெய்ர் அல் பலாவிலும் மிகப்பெரிய அளவில் அங்கே தாக்குதல்கள், மோதல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இஸ்ரேல் இராணுவமும் மிகப்பெரிய அளவிலான இழப்புகளை அங்கே சந்தித்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இழப்புகள் எவ்வளவு இஸ்ரேல் இராணுவத்துக்கு ஏற்பட்டாலும் கூட நேருக்கு நேர் பாலஸ்தீன போராளிகளை எதிர்கொள்ள முடியாத கோழைத்தனமான ஆக்கிரமிப்பு, பசியாலும் பட்டினியாலும் உணவை தடுத்தும் குடிநீரை தடுத்தும் எரிகணைகளாலும் அங்கு பாலஸ்தீனர்களை கொடூரமாக கொண்டு வருகின்றார்கள் என்பதுதான் களமுனை யதார்த்தமாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் தென்னாப்பிரிக்கா தொடர்ந்த வழக்கில் அதிகாரபூர்வமாக பிரேசில் தற்போது இணைந்திருக்கின்றார்கள். பிரேசில் இணையப் போகின்றோம் என்ற அறிவிப்பை கடந்த வாரம் விடுத்திருந்தார்கள். தற்போது அதிகாரபூர்வமாகவே பிரேசில் அரசு கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இந்த இனப்படுகொலை வழக்கில் எங்களையும் சேர்த்து கொள்ளுங்கள், காசாவில் நடப்பது இனப்படுகொலை தான், இஸ்ரேலுக்கு எதிராக விசாரணை செய்வதற்கு நாங்களும் ஆதாரங்களை முன்வைக்கின்றோம், நாங்களும் ஒரு வழக்குதாரிகளாக வருகின்றோம் என பிரேசில் முறையாக தெரிவித்திருக்கின்றார்கள். உண்மையில் இந்த தென்னாப்பிரிக்கா, பிரேசில் போன்ற நாடுகள், ஆப்பிரிக்க கண்டத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் இவ்வளவு பாரிய அளவில் இந்த வட அமெரிக்க நாடுகள் எல்லாம் இந்த காசா போரினால் சீற்றமுற்றிருக்கும் சூழ்நிலையில் அருகாமையில் இருக்கக்கூடிய அரபுலக நாடுகள் அங்கு கண்ணை மூடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் தொடர்ச்சியாக வேதனை. இதை தொடர்ச்சியாக இந்த அரபுலக நாடுகளை குறித்து நாங்கள் பேசிக்கொண்டுதான் இருக்கின்றோம். அதை பேசாமல் விடுவோம் என்று பார்த்தாலும் அங்கு தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகள், பிரேசில் போன்ற நாடுகள் செய்யக்கூடிய நடவடிக்கைகளை பார்க்கின்ற பொழுது இவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்று இவர்கள் மீது ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு எதிர்பார்ப்பு மக்களுக்கு இருந்தது. ஆனால் அபுவைதா சொன்னதைப் போல அவர்கள் கைவிட்டு விட்டார்கள். தங்களுடைய சுயநலனுக்காக காசா மக்களை கைவிட்டு விட்டார்கள். தங்களுடைய சுயநலனுக்காக காசா மக்களை பட்டினியோடு சாவதற்கு விட்டுவிட்டார்கள். இவர்கள் நிச்சயமாக ஒரு நியாய தீர்ப்பு நாளில் இறை தண்டனையிலிருந்து தப்பிக்க முடியாது. இறைவனுடைய நியாய தீர்ப்பு நாளில் இவர்களால் பதில் சொல்ல முடியுமா என்று அபுவைதா எழுப்பிய கேள்விகள் எல்லாம் இவர்களை போன்றவர்களுக்கு உரைத்திருக்குமா என்றால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். அடுத்து காசாவில் நடைபெற்று வரும் போரில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி இஸ்ரேலிய இராணுவத்துக்கு ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இஸ்ரேலிய இராணுவத்தில் குறிப்பிட்ட சில வீரர்கள் தொடர்ச்சியாக இஸ்ரேலின் உள்ளே ஆளில்லா விமானங்களை சுட்டு வீழ்த்தி இருக்கின்றார்கள். இதை இஸ்ரேலிய இராணுவ புலனாய்வு காவல்துறை உறுதிப்படுத்தி இருப்பதுடன் இஸ்ரேலிய விமானப்படை ட்ரோன்களை நாச வேலை செய்து அதை செயலிழக்க செய்ததாகவும், ஒரு சில இஸ்ரேலிய ட்ரோன்களை இவர்களே சுட்டு வீழ்த்திவிட்டு பாலஸ்தீன போராளிகளினுடைய தலையில் பழிகளை போட்டதாகவும், எதற்காக இவர்கள் இவ்வாறு செய்தார்கள் என்பது இன்னமும் தெரியாத சூழ்நிலையில் மூன்று இஸ்ரேலிய இராணுவத்தினரை இஸ்ரேலிய இராணுவ காவல்துறை கைது செய்திருக்கின்றார்கள். அதாவது இரண்டு வீரர்களும் ஒரு உயரதிகாரியும் இணைந்து இஸ்ரேலிய ட்ரோன்களை செயலிழக்க செய்திருக்கின்றார்கள். மேலே தாக்குதலுக்காக அனுப்பப்பட்ட ட்ரோன்களை வீழ்த்தி இருக்கின்றார்கள். இஸ்ரேலிய ஆளில்லா விமானங்களை இவர்கள் எதற்காக வீழ்த்தினார்கள் என்று மூன்று பேரை கைது செய்து விசாரணை செய்து வருவதாக இஸ்ரேலினுடைய ஐடிஎஃப் தலைமையகம் தெரிவித்திருக்கின்றது. ஒருவேளை அவர்களுக்கே மனசாட்சி உறுத்தலாக இருந்து இந்த குழந்தைகள் மீதும் பெண்கள் மீதும் நோயாளிகள் மீதும் மருத்துவமனைகள் மீதும் இந்த ட்ரோன்கள் தாக்கி அளிக்கின்றனவே என யோசித்து ஒருவேளை இந்த ட்ரோன்களை செயலிழக்க செய்தார்களாம், அல்லது இராணுவத்திற்குள் நடைபெறக்கூடிய மோதலால் எதிர்ப்பில் அதாவது விரக்தி அடைந்து இந்த போருக்கு செல்ல ஆர்வமின்றி இதை செய்தார்களா, அல்லது வேறு காரணங்கள் இருக்கின்றதா என்பது மிகப்பெரிய கேள்வி. இருந்த போதிலும் இஸ்ரேலினுடைய ஆளில்லா விமானங்களை இஸ்ரேலிய இராணுவத்தினரே செயலிழக்க செய்திருக்கின்றார்கள், சுட்டு வீழ்த்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தி இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து கவுதி படையின் மீது இஸ்ரேல் தொடர்ச்சியாக தாக்குதலை நடத்தி வருகின்றார்கள். கவுதி படையும் அதற்கும் சற்று சளைக்காமல் இஸ்ரேல் மீது பதிலடி கொடுத்து வருகின்றார்கள். பெங்குரியன் விமான நிலையமாக இருக்கலாம், ரமோட் விமானப்படை தளமாக இருக்கலாம், கைஃபா துறைமுகமாக இருக்கலாம். தொடர்ச்சியாக ஏவுகணை தாக்குதல்கள் நடைபெற்று வரும் சூழ்நிலையில் இன்றைய தினம் செங்கடலில் இஸ்ரேலுக்கு சென்ற ஒரு இஸ்ரேலுடன் தொடர்புடைய கப்பலை ஏமனுடைய கவுதி படை கடத்தி சென்றிருக்கின்றார்கள் என்று பிரிட்டன் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏனெனில் பிரிட்டன் ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த ஏமன் செங்கடல் முக்கியமான கடல் பாதைகளின் கண்காணிப்பு, கடல்சார் நடவடிக்கைகளை கண்காணிக்கக்கூடிய அந்த அமையம் பிரிட்டனில் அமைந்திருக்கின்றது. எனவே ஒரு கப்பல் இஸ்ரேலுக்கு சென்று கொண்டிருந்தது. இந்த இஸ்ரேலிய ஆதரவு கப்பல் திடீரென கடற்பரப்பில் காணவில்லை. தாக்குதல் நடந்து கப்பல் எரியுண்டதாகவோ அல்லது நடுக்கடலில் எங்கும் நின்றதாகவோ தெரியவில்லை. அப்படி என்றால் அந்த கப்பலை அவர்கள் ஏமன் நோக்கி கடத்தி சென்றிருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அப்படி அவர்கள் கடத்தி சென்றால் ஆரம்பத்தில் கலக்சி லீடர் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலிய தொழிலதிபருக்கு சொந்தமான கப்பலை கவுதிகள் கடத்தி சென்ற பின்னர் இரண்டாவது இஸ்ரேலுடன் தொடர்புடைய கப்பல் கவுதி படைகளால் கடத்தப்பட்டிருக்கின்றது என்பதை இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
ரஷ்யாவினுடைய கிழக்கு பகுதியில் பயணிகள் விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானதில் ஐம்பத்தி ஐந்து பேர் வரை கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற துயரமான சம்பவம் வெளியாக இருக்கின்றது. நாற்பத்தி நாலு பயணிகள், ஐந்து குழந்தைகள், ஆறு விமான பணியாளர்கள், விமானிகள், விமான பணிப்பெண்கள் உட்பட ஐம்பத்தி இரண்டு பேர் வரை கொல்லப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஆரம்பத்தில் ரஷ்யாவினுடைய பிளாகோவெஷ்சென்ஸ்க் நகரிலிருந்து டைண்டா நகரை நோக்கி சென்ற இந்த விமானம் சீனாவின் எல்லைக்கு அருகே இருக்கக்கூடிய அமுர் பகுதியில் சென்று கொண்டிருந்த போது ரேடாரிலிருந்து மறைந்து விட்டது. விமான கட்டுப்பாட்டு அறையுடனும் தொடர்புகளை முற்றாக இழந்திருந்தது. இந்த விமானத்தை காணவில்லை என தொடர்ச்சியாக மிக கடுமையான தேடுதல்கள் மேற்கொள்ளப்பட்டது. ரஷ்ய விமானப்படையினுடைய விமானங்கள், ரஷ்ய இராணுவ விமானங்களும் தேடலில் ஈடுபட்டிருந்தார்கள். ஆனால் இறுதியில் அந்த விமானம் விபத்துக்குள்ளாகி வீழ்ந்து நொறுங்கிவிட்டது. அதில் பயணம் செய்த ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்ற துயரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. அண்மைய சில வாரங்களாக வாரங்களாக என்று சொல்ல முடியாது, மாதங்களாகவே உலகளவில் விமான விபத்துக்கள் உச்சமடைந்திருக்கின்றன. அது ரஷ்ய விமானமாக இருக்கலாம், அமெரிக்க விமானமாக இருக்கலாம், இந்திய விமானமாக இருக்கலாம். மிகப்பெரிய அளவில் வீழ்ந்து நொறுங்குவதும் உயிரிழப்புகள் ஏற்படுவதும் சர்வசாதாரணமாக நாங்கள் எப்போதும் இல்லாத வகையில் காண்கின்றோம். இனி விமானத்தில் செல்வதற்கே மக்கள் அச்சமடைய வேண்டியிருக்கும் என்று சொல்லும் அளவுக்கு விமான விபத்துக்கள் அதிகரித்திருக்கின்றன. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரணத்தை சொன்னாலும் இயற்கை என்ன சொல்ல வருகின்றது என்பது யாருக்கும் புரியாத விடயமாக இருக்கின்றது. தொடர்ந்து இந்த விமான பயணத்தின் உயிரிழப்புகள் குறித்த செய்திகளை நாங்களும் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றோம். மிகவும் அதிகரித்து விட்டதை, இந்த விமான பயணங்கள் ஒரு பாதுகாப்பற்ற ஒரு பயணமாக மாறிவிட்டது என்பதை தெளிவாக கூற முடியும். அடுத்து ஒரு எதிர்பாராத மோதலாக, ஏற்கனவே ரஷ்யா உக்ரைன் மோதல், இஸ்ரேல் காசா மோதல், வேறு பல இடங்களில் மோதல் போக்கிருக்கும் சூழ்நிலையில் தாய்லாந்து கம்போடியா நாட்டின் எல்லைகளில் திடீர் மோதல் ஏற்பட்டிருக்கின்றது. இரண்டு தரப்பிலும் மிக கடுமையான மோதல். எவ்வாறு என்று சொன்னால், அடிக்கடி இங்கு மோதல்கள் இடம்பெறும். இரண்டு பக்கமும் துப்பாக்கிச் சூடுகளை நிகழ்த்திவிட்டு பின்னர் சமாதானம் அடைந்து விடுவார்கள். இரண்டு பக்கத்திலும் பரவலான துப்பாக்கிச் சூடுகள் பரஸ்பரம் நடைபெறும். ஆனால் இம்முறை அது ஒரு போர் நடப்பதைப் போல மாறிவிட்டது. தாய்லாந்து நாட்டினுடைய எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்கள் கம்போடியாவுக்குள் நுழைந்து இராணுவ இலக்குகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தும் அளவுக்கு அங்கு ஒரு மோதல். தாய்லாந்து நடத்திய தாக்குதலில் கம்போடியாவில் நான்கு பேர் கொல்லப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் தாய்லாந்து இராணுவம் தங்களது ஆறு ஜெட் விமானங்களில் ஒன்றை கம்போடியா தாக்குதலுக்கு பயன்படுத்தியதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதையடுத்து கம்போடியா தாய்லாந்து எல்லையை நோக்கி ஏவுகணைகள் ராக்கெட் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இதன் காரணமாக தாய்லாந்து தரப்பிலும் மூன்று பேர் வரை கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், பத்து பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள். நீண்ட எண்ணூற்றி எண்பத்தி ஆறு கிலோமீட்டர் எல்லை இருக்கக்கூடிய தாய்லாந்து கம்போடியா இடையே அடிக்கடி மோதல்கள் ஏற்படும் என்றாலும் விமானங்களை வைத்து தாக்கும் அளவுக்கும் ஏவுகணை ராக்கெட்டுகளை வீசி தாக்கும் அளவுக்கும் இம்முறை ஒரு பெரிய அளவிலான மோதல் ஏற்பட்டதற்கு பின்னணியில் ஏதாவது காரணங்கள் இருக்கின்றதா என்பது குறித்து இன்னமும் செய்திகள் வெளியாகவில்லை. ஆனால் நிச்சயமாக இந்த மோதல் பெரிய அளவில் வெடித்தமைக்கு ஒரு காரணம் இருக்கலாம். அது தொடர்பான விடயங்கள் கிடைக்கப்பெற்றவுடன் அடுத்த பதிவில் அவை தொடர்பில் உங்களுக்கு விரிவான செய்திகளையும் வழங்குவோம் என தெரிவித்து, ஏற்கனவே இருக்கும் போர்களையே சமாளிக்க முடியவில்லை. அது ஏற்படுத்தும் மனித அவலங்களையும் பொருளாதார நெருக்கடிகளையுமே இந்த உலகத்தால் சமாளிக்க முடியவில்லை. இந்த நிலையில் ஒரு புதிய யுத்தமா என்றால் இந்த மக்களும் தாங்க மாட்டார்கள், உலகமும் தாங்க மாட்டார்கள் என்பதுதான் யதார்த்தம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.